பெரிய தச்சூர் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் வைஷ்ணவே ஸ்வாஹா. வாஸ்துபுருஷமே உத்திஷ்டபுருஷேகம் சபஷே பயம் மே ஸ்வாஹா. சகலானந்தமய ஸ்வாஹா. குமாரானந்தமய ஸ்வாஹாயுதாய வாகனாய சபத்னிகாய சபரீ உக்ரகத்யா அதர்வணபத்ரகாளி ஜ்வாலாஜிக்வேகராளதமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் ஷம் ஹ்ரீம் ஹும் பட் சம்பட்ட ஜ்வாலாஜிக்வே கரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலா பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலாஜிக்வே கரார்தமுஷ்ட்ரே ஜிக்வே கரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலாஜிக்வே கரார் கண்ண இந்திரோ பிரகஸ்பதிः ஓம் வைபூர்ணாவதி அஸ்யாமேவ பிரததஷ்டதே ஸ்வாஹா. ध्यायेत् பிரத்யங்கராம் தாம் மனர்வ்யாதி சர்வதா தானி தர்மாணி பிரதிமாம் தேனநாகம் யத்ர பூம் சுர்ஜனம் நமாமி விக்னேஷ்டும் சாயனமிதாம் நோ பகவதி பிரச்சோதயாத். எல்லாம் பூத்தாளை மாதுளம்பு மகாதேவ அன்ன யஜமானஸ்ய
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் பிரத்யங்கரா மாதா கி ஜெய். விழுப்புரம் மாவட்டம் பெரியதச்சூர் கிராமம், திண்டிவனம் வட்டம், சென்னை நெடுஞ்சாலையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் சங்கராபரணி நதிக்கு மேற்கே இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. அகஸ்தியரால் வழிபடப்பட்ட இந்த திருத்தலம் பழமையான ஜேஷ்டாதேவி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய மனைவியோடு அமைந்த இந்த திருத்தலம், ஸ்வர்ணாகர்ஷ பைரவர் இருக்கக்கூடிய திருத்தலம். அவற்றிற்கு மேலாக இங்கே அன்னை பிரத்யங்கராதேவி அருள்பாலிக்கின்றாள். வெற்றிக்குரிய திருத்தலம் என்பதனாலே ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியில் இரவு நள்ளிரவு யாகம், மிளகாய் யாகம் நடைபெறும். நள்ளிரவில் யாகம் நடைபெறக்கூடிய ஆலயங்களில் இது மட்டும் இங்கே.
அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை என்றும் பகல் பத்து மணி அளவில் நிகும்பலாயாகமும் அன்னதானமும் இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக இந்த திருத்தலத்தில் அகத்தியர் ஜோதிடாலயமும் சாய்குரு அன்னதான அறக்கட்டளை சார்பாகவும் செய்து வருகிறோம். உலக நலன் கருதி செய்யக்கூடிய இந்த யாக பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, செய்தொழில் மேன்மையின்மை, மனக்குழப்பம், வாஸ்து தோஷங்கள் இருப்பினும் அவற்றை அலை அனைத்தையும் நீக்கி நலம் தரும் நாயகியாக நவக்கிரக நாயகி என்ற பெயருடன் இங்கே அருள்பாலிக்கின்ற சர்வமங்கள பிரத்யங்கரா தேவியினுடைய ஆலயமும் ஸ்வர்ண பைரவரும் இத்தலத்தில் சிறப்புக்குரியவை. இந்த ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்து இந்த விசேஷ வழிபாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு அனைத்தும் கிடைக்கும். இந்த ஆலயத்துக்கு தொடர்பு கொள்ள மேற்படி இந்த ஆலயத்தினுடைய தொலை நிர்வாகியினுடைய தொடர்புக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சி.
நாமக்கல் காவிரி கரை மீதுள்ள அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்த பக்தர்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீது அமைந்துள்ளது. இந்த ஸ்தலத்து அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமையான சிவாலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கோவில் வளாகத்தின் முன்பு சிறப்பு யாக வேள்விகள் அமைக்கப்பட்டு பூர்ணாகதி நிறைவுற்ற பின்பு இங்கு தனி சன்னதியில் உள்ள கால பைரவருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் இங்குள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் வெண்பூசணிக்காய் தீபமேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதான நிகழ்வும் நடைபெற்றன.
नमो नमः पाविने क्षेत्राणां पतये नमो नमः सूताय हन्याय वनानां पतये नमो नमः स्थौगिराय पतये वृक्षाणां पतये नमो नमो मन्त्रिणे वार्याय कक्षाणां पतये नमो नमः गुरुन्दये वारिवस्वताय रामविश्वाय सत्यपुण्याय नमः पृथिव्याय नमो याम्याय दक्षेम्याय उर्वर्याय दकल्याय नमः श्लोक्याय रावधान्याय नमो वन्याय दक्षाय नमः सूताय राविन्दरे नमो वरुदिने नमो बिल्मिने कवचिने नमः।
अमस्तिराघवद्यस्तनुस्वमीत्वस्तोकाय तनयाय मीढुष्टमशिवतमशिवो नः सुमना भव परमे वृक्षाय सन्निधाय पृथिव्यायेन्द्रक्षे
परमे वृक्षाय सन्निधाय
दश दक्षिणा दश प्रतीची दशोदीची दशोद्वासेभ्यो नमस्ते
பஞ்சமாவனதேவதாभ्यो நமः. காலபைரவாசனாய நமः. காலபைரவமுக்தே நமः. கந்தாலங்கார பிரஜாத நமः. வஸ்திராலங்கார பிரஜாத நமः. மாதாபூப பிரஜாத நமः. காலபைரவ சுவாமினே நமः. நானாவித அக்ஷராணி புஷ்பாணி சமர்ப்ப.
ரட்சாகரம் நிர்வாணம் சுணவாகனம் சுணஜனம்
ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாசநாதவடகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம்.
பூதபிசாஜநாதவடகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம். க்ஷேத்ரபாலகாய வித்மஹே ஸ்வானத்வஜாய தீமஹே தன்னோ வடகः பிரச்சோதயாத்.
பாபநாசம் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் நாகர் சன்னதியில் சிறிதும் கலையாமல் சட்டையை உரித்து வைத்து சென்ற நல்ல பாம்பு. ஆச்சரியத்தில் பாலாபிஷேகம் செய்து சிறப்பு பூஜையில் ஈடுபட்ட பக்தர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் பாவம் தீர்த்த பெருமாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பிரகாரத்தில் அமைந்துள்ள நாகர் சன்னதியில் நாகர் சிலையை சுற்றி நல்ல பாம்பு ஒன்று சிறிதும் கலையாமல் தனது சட்டையை உரித்து வைத்து சென்றுள்ளது. புரட்டாசி மாதத்தில் இந்த நிகழ்வு நடந்துள்ளதால் பக்தர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பாபநாசத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் கூறுகையில், வேண்டுவோருக்கு பாவங்கள் நீங்கும் தலமாக கருதப்படும் இந்த கோவிலில் நல்ல பாம்பு சட்டையை அவிழ்த்து வைத்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த நல்ல பாம்பின் சட்டையை கண்ணாடி பெட்டியில் பிரேம் செய்து பக்தர்கள் பார்வைக்காக கோவிலில் வைக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். தொடர்ந்து பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம். இங்கே இப்போ வந்து இப்போ சீனிவாச பெருமாள் கோயில்னு இங்கே வந்து பாபநாசத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இதில் வந்து நாங்கள் வந்து பின்னா பின்புறமாக நாக மரம் வேப்ப மரம் இருந்து அதில் நாகம் வந்து இருபத்தேழு வருஷ காலமாக வாசம் போ போயிட்டு வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி நாங்கள் வந்து புரட்டாசி மாதம் அதுவுமா நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே தவறாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்கள் அதுக்கு அபிஷேகம் பண்ணி பால் ஊற்றி எல்லாமே செய்வோம். இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் அதுவுமா இங்கே வந்து சுவா சுவாமி மேலேயே அம்பாள் மேலேயே சட்டை உரிச்சிருக்கு. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ம எல்லாருக்குமே ரொம்ப மன மகிழ்ச்சியாக அதிகமாக இருக்குது. எல்லாருமே நல்ல விதமாக சிறப்பாக வாழணுங்கிறதுக்காகவே இந்த நம்ம நாங்கள் வந்து அம்பாள்கிட்ட வந்து வேண்டி இன்றைக்கும் சட்டை உரிச்சதுக்கு அப்புறம் பால் அபிஷேகம் பண்ணி குங்குமம் வச்சு மஞ்சள் தடவி எல்லாரும் தீபாரதனை காமிச்சு ரொம்ப சந்தோஷமான நிறைவில் நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கோம். எல்லாரும் இதை வந்து வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து எல்லாருமே வந்து இங்கே நாகத்துக்கு வந்து செஞ்சு நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் தான் செய்வோம். இப்போ நான் பார்க்கும்பொழுது ரொம்ப மன நிறைவாக இருக்குது.